ஓம் சாய்ராம். சாய்ராம். இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ தக்ஷன் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா கோயில் இது வந்து எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் சாலையில் அக்ஷயா நகர், அதாவது செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற பிரிட்ஜுக்கு பக்கத்தில் அக்ஷயா நகர்னு ஒரு நகர் இருக்குது. அந்த நகரில் லேக் அவென்யூவில் இந்த பாபா கோயில் போட்டிருக்காரு. இங்கே வரவங்க எல்லாரோட கோரிக்கையும் பாபா நிறைவேற்றுறாரு. அது பக்தர்களோட அனுபவங்கள் சில வருத்தத்தை உங்கள் பக்தர்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு அம்மா, அதாவது என்னென்னா அவங்க பேர் சசிகலா. அவங்க வந்து அச்சரப்பாக்கம் அந்த இடத்துல இருந்து இங்கே வந்தாங்க. வரும்போது அவங்க நல்லா தான் வந்தாங்க, நல்லா போயிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போகும்போது பார்த்தா அவங்களுக்கு யூட்ரஸில் கேன்சர்னு கொடுக்கும்போது அது ஃபோர்த்து ஸ்டேஜ் கிட்டே இருக்குது. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு 5-6 வருஷம் நீங்கள் இருக்கலாம், அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பாபா வந்து அவங்க கோரிக்கையை வைக்கிறாங்க. என் குழந்தைங்க இருக்குது, என் குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும், அது வரைக்கும் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. தொடர்ந்து 45 நாள் வராங்க. தொடர்ந்து 45 நாளும் பூஜையில் கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு திரும்ப போயிட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் பயாப்சி பண்ணுறாங்க. பயாப்சி பண்ணும்போது பார்த்தா அவங்களுக்கு அந்த யூட்ரஸில் கேன்சர் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லை. அந்த அளவுக்கு பாபா இங்கே வந்து மிராக்கல் பண்ணியிருக்காரு. அது போல் இன்னொரு அம்மா இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் பிரின்சிபலாக இருக்காங்க. அவங்க கையில் போட்டிருக்க ஒரு சவரன் மோதிரம் தொலைஞ்சு போயிருக்கு. ஃபோன் பண்ணி அழறாங்க, இது மாதிரி தொலைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழும்போது பாபாவுக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க, கண்டிப்பாக அவங்க மோதிரம் கிடைக்கும்னு சொல்கிறோம். அது போல் அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. பிரார்த்தனை பண்ண 10வது நிமிஷத்துக்கு எல்லாமே அவங்களுக்கு அந்த மோதிரம் கிடைச்சிது. மோதிரம் கிடைச்ச சந்தோஷத்தில் என்ன பண்ணுறாங்க, பாபாவுக்கே அந்த மோதிரத்தை நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் மோதிரமாக கொடுத்து போட முடியாதுன்னு சொன்னதுக்காக பாபாவுக்கு தங்க கொலுசு ஒரு சவரன் வாங்கிட்டு வந்து இங்கே தங்க கொலுசு செலுத்திட்டு போயிருக்காங்க. அது போல் ஒரு சிலர் வராங்க இங்கே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி குழந்தை இல்லைன்னு வரவங்க கிட்ட 3 ஆப்பிளோ 3 மாம்பழமோ இல்லை ஒரு 3 சாத்துக்குடி ஏதாச்சும் ஒரு 3 மாம்பழம் பழம் வாங்கிட்டு வர சொல்லுவோம். அந்த பழத்தை பாபாண்ட வச்சுட்டு அதை அருள் பிரசாதமாக எடுத்து பாபாவிலேருந்து எடுத்து பாபா கோட்டில் ஒரு பழத்தை வச்சுட்டு மற்ற 2 பழத்தை கணவன் மனைவி 2 பேரும் பகிர்ந்து சாப்பிடுன்னு சொல்லி கொடுப்போம். அப்படி சாப்பிட்டுட்டு இங்கே வந்து குழந்தை பிறந்தவங்க நிறைய பக்தர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் தொடர்ந்து பாபா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இதை போல் உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருந்தால் நீங்கள் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கினீங்கன்னா உங்கள் கோரிக்கைகள் 100% கண்டிப்பாக நிறைவேறும் என்பது உறுதி. சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக்க நன்றி.